அதில் ஒரு பாட்டு வரும், மலரே குறிஞ்சி மலரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு வரும்.
ஆ.
அது ரொம்ப ஃபேமஸான ஒரு song கூட. அந்த பாட்டு இப்போ வரைக்குமே எங்கே கேட்டாலுமே இவங்களுக்கு வந்து அந்த ஹனிமூன் டேஸ்க்கு போயிடுவாங்க டக்குன்னு.
<laughs>
ஸோ அதனால் அவங்களுக்கு இப்போ வரைக்குமே அவங்க ரெண்டு பேருக்குமே அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். ஒரு லட்சணமாக இருப்பாங்க, அந்த ஒரு மங்களகரமாக இருப்பாங்க பார்க்குறதுக்கு.
ஆ.
அது அவங்களுடைய அந்த அம்மாவுடைய முக சாயல் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு. ஏன்னா அந்த சாயல் தான் அவங்க பையனுக்கும் கூட வந்திருக்கு.
பையனுக்கு.
கரெக்டாக அந்த தாடை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி அவருடைய அவருக்கு வந்திருக்கு.
nayaki tv நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட லோகநாயகி மேம் இருக்காங்க. ஆகஸ்ட் டுவெண்ட்டி பார்த்தீங்கன்னா நம்மளோட சிஎம் ஸ்டாலின் சாருக்கும் அவங்களோட மனைவி துர்கா ஸ்டாலின் மேம்க்கும் வந்துட்டு வெட்டிங் ஆனிவர்சரி. லோகநாயகி மேம் வந்து அவங்க ஃபேமிலியோட பயங்கர பரிச்சயமானவங்க. ஸோ வாங்க நம்ம நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை மேம் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இப்போ இவங்க கல்யாணம் பண்ணிட்டு தனியாக எங்கேயாவது வெளியில போயிருப்பாங்க இல்லையா, அதாவது ஒரு ஊருக்கெல்லாம் போயிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இவங்க ஃபர்ஸ்ட் விசிட் பண்ண பிளேஸ்?
ம் ம் ஹனிமூனுக்கு அவங்க வீட்டிலேயே ஏற்பாடு பண்ணி இது போல் அவங்கள வந்து ஊட்டிக்கு அனுப்பிச்சிருக்கு. அவங்க ட்ரெயினில் வந்து ஊட்டிக்கு போகிறாங்க. ஊட்டி, முதுமலை இந்த மாதிரி பிளேசஸ்.
ம்
ஸோ அங்கே தான் இவங்க இவங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு விட்டு அல்லது அவங்க ஃபேஸே அப்போ தான் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு நேச்சுரல் இய இயற்கையான அந்த சூழலை தான் அவங்க பார்த்துருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ரிலாக்ஸாக பேசிக்கவும் முடியும்.
ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அறிமுகமாகிறது, இந்த இதுவான இதெல்லாமே அங்கே தான் நடக்குது. அதனால் அந்த பிளேஸ் வந்து எப்போவுமே இவங்களால ஊட்டி வந்து எப்போவுமே ரொம்ப பிடிக்கும். ஹனிமூன் கப்பில் போகும்போது ஒரு படம் அங்கே தியேட்டரில் ஓடிட்டு இருந்திருக்கு. அது என்னன்னா டாக்டர் சிவா அப்படின்னு சொல்லிட்டு சிவாஜி கணேசன் நடித்த ஒரு படம். இவருக்கு ரொம்ப சினிமானா எப்போவுமே பிடிக்கும் அவருக்கு. அதனால் இவர் வா படத்துக்கு போகலாம் படத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு. சரி நான் இவங்க அங்கேயே அந்த தியேட்டர்லேயே அந்த படம் பார்க்க போயிருக்காங்க. அதில் ஒரு பாட்டு வரும், மலரே குறிஞ்சி மலரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு வரும்.
ஆ.
அது ரொம்ப ஃபேமஸான ஒரு song கூட. அந்த பாட்டு இப்போ வரைக்குமே எங்கே கேட்டாலுமே இவங்களுக்கு வந்து அந்த ஹனிமூன் டேஸ்க்கு போயிடுவாங்க டக்குன்னு.
<laughs>
ஸோ அதனால் அவங்களுக்கு இப்போ வரைக்குமே அவங்க ரெண்டு பேருக்குமே அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். அது
ஓகே, நீங்க சொன்னீங்கல்ல இப்போ ஃபர்ஸ்ட் விசிட் பண்ண பிளேஸ் வந்து ஊட்டி அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ம்
அதே மாதிரி மேம் கையால சாருக்கு சமைத்து கொடுத்த ஃபர்ஸ்ட் ஃபுட் எது?
ஆ ஆ ஃபஸ்ட் ஃபுட்டு அப்படிங்கிறத விட அவங்க வந்து கூட்டு குடும்பங்கிறதுனால தனித்தனியாக அப்படி சமைச்சு அப்படி கொடுக்குறது அப்படின்லாம் இல்லை. இவங்க மருமகளாக அங்கே வரும்போது நிறைய அங்கே பெண்களும் ஜாஸ்தி தான். ஏன்னா இவங்க இவங்க இருக்காங்க, அத்தை இருக்காங்க, ஏற்கனவே இவரோட அண்ணன் முக அழகிரி சார் இருக்கார் இல்லையா, அவர் அவருடைய மனைவி அங்கே இருக்காங்க. காந்தி அக்கா காந்தி அக்கான்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க அங்கே இருக்காங்க, அவங்களுக்கு குழந்தைங்க இருக்குது. அந்த மாதிரி இவங்களுடைய மாறன் சாரோடைய ஒய்ஃப் அவங்க அவங்க மல்லிகா அண்ணி, அவங்க தான் வீட்டுக்கு மொத்த மருமகளாக அங்கே வீட்டுக்குள்ளே வந்தவங்க. இந்த பக்கம் வந்து இவங்களோட நாத்தனார் அவங்க செல்வி அண்ணி இருக்காங்க. ஸோ நிறைய பெண்கள், நிறைய இது நிறைய பேருக்கான இது சமையல் நடந்துக்கிட்டே இருக்கணும். ஒருத்தர் ஹெல்ப்புக்கு இருப்பாங்க, தாயம்மான்னு சொல்லிட்டு அந்த சமயத்தில் ஹெல்ப்புக்கு இருந்திருக்காங்க. பட் ஸ்டில் ஹெல்ப்புக்கு இருந்தாலும் கூட மொத்த விஷயமும் இவங்க தான் பண்ணுவாங்க. ஏன்னா டெய்லி வந்து அங்கே வந்து நான்வெஜ் டெய்லி உண்டு. காரணம் என்னென்னா, இவர் கலைஞர் அவங்க வந்து எப்பயுமே மீன் குழம்பு அவருக்கு பிடிக்கும். அதனால் அந்த மீன் சாப்பிட்டுட்டே தான் இருப்பார். அந்த மீன் குழம்பு வந்து வச்சிட்ருப்பாங்க. அவங்க தான், அவங்க அத்தை தான் யார் ச இது பண்ணாலும் அவங்க தான் க்ளீன்லாம் பண்ணி தண்ணி நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்து, நல்லா அதை வந்து எப்படி உப்பு போடணும், எப்படி காரம் போடணும்னு பக்கத்துலேயே இருந்து அவங்க வந்து அது செய்வாங்க. தாராளமாக அவங்க தான் செய்வாங்க. அந்த கோலா உருண்டையும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும் கலைஞருக்கு.
ம்.
அதனால் கோலா உருண்டையும் அவங்க பண்ணுவாங்க. ஏன்னா மருமகள் எல்லாருமே சேர்ந்துட்டு அந்த ஆட்டுக்கல்லில் அந்த கோலா உருண்டைக்கான இது வந்து அரைச்சி கொடுப்பாங்க. இவங்க முதல்ல இவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க, இவங்களும் காந்தி அக்கா அவங்க ரெண்டு பேரும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இவர் இவங்களோட கொழுந்தனார் அவர் தமிழ் சார் இருக்கார், அவருடைய அவருக்கு மனைவி மோகனா அவங்க வர்றாங்க. அவங்களும் இதோட சேர்ந்து எல்லாரும் இப்படி மருமகள்லாம் சேர்ந்துட்டு அது மாதிரி எல்லாம் சமையல் எப்போவுமே பிஸியாக தான் இருப்பாங்க. ஸோ ஏதாவது காஃபி போட்டுக்கிட்டே இருப்பாங்க, இல்லை சமைச்சிக்கிட்டே இருப்பாங்க, இல்லை ஏதோ ஒன்று பண்ணிட்டு தான் இருப்பாங்க. மொத்த பேருக்கும் சமையலுங்கிறதுனால அப்படி இருக்கும். அதனால தனியாக இவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செஞ்சிருக்க முடியாது. ஆனால் என்னென்னா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஏன்னா இவ்வளோ நான்வெஜ் இவ்வளோ இது பண்ணாலும் கூட இவர் வந்து எப்படின்னா வெஜிடேரியன் தான் ஜாஸ்தி சாப்பிடுவார்.
ஐயோ.
ஆமாம், ரொம்ப. அப்போ எல்லாரும் வந்து இவங்கள்ட்ட சொல்லுவாங்களா, இங்கே பாரு உனக்கு என்னப்பா உங்கள் வீட்டுக்காரருக்கு கொஞ்சோண்டு அப்பளத்தை சுட்டு கொடுத்து கொஞ்சோண்டு சாம்பார் கொடுத்தாலும் போதும், அதை வச்சுட்டே உங்கள் வீட்டுக்காரர் வந்து காய்கறியை வச்சுட்டே சாப்பிட்டு முடிச்சிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ரொம்ப விரும்பி சாப்பிட்றதுன்னு பார்த்தா மீன் கொஞ்சம் சாப்பிடுவார். அவங்க அப்பாவுக்கு வைக்கிற குழம்புல கொஞ்சோண்டு, அது அவ்வளோதான். மற்றபடி வந்து என்ன காய்கறி இருக்கோ அது கொஞ்சம் எடுத்துப்பார், அவ்வளோதான்.
ம்.
ரொம்ப சாப்பாடே கொறிச்சு கொறிச்சு, ஆமாம், இப்போல்லாம் எல்லாம் பண்ண மாட்டார்.
ரொம்ப ஃபஸ்ட் எல்லாம் கிடையாது.
கொஞ்சம் கொறிச்சு கொறிச்சு அப்படி சாப்பிடுவார். அந்த கொஞ்சோண்டு சாப்பிட்றத நல்லா கொடுக்கணும்னு பார்ப்பாங்க இவங்க. அந்த நேரத்துக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட இதுவாக இருக்கணுமே தவிர இருக்குமே தவிர மற்றபடி அவங்களுக்கு தனியாக அப்போ முதல்ல சமைச்சு கொடுத்தது அப்படின்லாம் இல்லை.
ம். ஸோ மேம் ரொம்ப அழகாக சொன்னீங்க. அதாவது வந்து கேட்கவே ரொம்ப ஆர்வமாகவும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் போல இருக்குது. இப்போ வந்துட்டு அவங்களோட மேரேஜ் ஜேர்னி இப்படி போயிட்டே இருக்கிறப்போ உங்களோட ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரி கட்டாயமாக வந்திருக்கும். ஸோ அதை எப்படி அவங்க செலிப்ரேட் பண்ணாங்க அந்த டைமில்?
ஆமாம். ஆ நீங்கள் இப்படி ஹாப்பியாக கேட்குற மாதிரி அப்படி இல்லை.
ஃபஸ்ட்டு ஆனிவர்சரி, wedding anniversary அவர் ஜெயிலில் இருக்கார்.
ஐயோ!
ஆமாம், ஜெயிலில் தான் இவங்க கொண்டாடுறாங்க ஃபஸ்ட் ஆனிவர்சரியை. அது இவங்களால மறக்கவே முடியாதது. எது எப்படி என்ன விஷயம் கொண்டாடினாலும் மறக்க முடியாத இந்த ஃபஸ்ட் ஆனிவர்சரி தான்.
ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரி.
அந்த டே அப்போ அவர் மிஸ்ஸால் இதுவாகி கைதாகி ஜெயிலில் இருக்கார். ஸோ இவங்க கல்யாணமாகி ஆறு மாதத்துலேயே அவர் போய் இதுவாகிடுறாருல, அரெஸ்ட் ஆயிடுறாருல. ஸோ அதனால இந்த அதுக்கு அடுத்த ஆறாவது மாதம் தான் இவங்க ஆனிவர்சரி வரும்போது இவங்க வந்து இந்த முந்தின நாள் போய் பார்க்குறாங்க. அது இவங்களோட கல்யாணம் நடந்தது இருபதாம் தேதி, ஆகஸ்ட் இருபது. பத்தொம்போதாம் தேதி வீட்டில் எல்லாருமே சேர்ந்து, அவர் கலைஞரும் வர்றார், நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. அதனால் எல்லாரும் சேர்ந்து, அதாவது அவங்க அம்மா வர்றாங்க, கலைஞர் வர்றாரு, அப்புறம் மல்லிகா அண்ணி அவங்க வர்றாங்க கூட. அங்கே போய் அங்கே இதில் போய் பார்க்கும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து கலைஞரோட காலில், ஜெயிலில் தான் அங்கே அந்த பார்க்குற இடம் ஒன்று இருக்கு இல்லையா, அங்கே தான் அவங்க காலில் விழுந்து இவங்க கும்பிட்டுக்கிறாங்க ரெண்டு பேரும். அவரும் வந்து அங்கே ஆசீர்வாதம் பண்ணி நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் ஆசீர்வாதம் பண்ணுறார் அந்த ரெண்டு பேருக்கும்.
ம். ம்.
அந்த சமயத்தில் அது வந்து எனக்கு மறக்கவே முடியாத ஒரு நாள் அது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரொம்ப அந்த மென்டல் அக்னி இருந்த ஒரு டைம், ஒரு மனம் பொண்ணு சாதாரணமாக கல்யாணமாகி போகிற ஒரு இளம் பெண்ணு, அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும் அந்த சமயத்தில் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இவங்களுக்கு அடுத்த நாள் இப்போ பத்தொம்போது பார்த்துட்டு இருந்தாங்க, இருபதாம் தேதி பார்க்கணுன்னு இவங்களுக்கு அந்த இது இருக்கு இல்லையா. ஸோ அது ஆக்சுவலி என்னென்னா அந்த சமயத்தில் வந்து அவருக்கு வந்து எப்போவுமே இந்த சைனஸ் ப்ராப்ளம் உண்டு ஸ்டாலின் சாருக்கு.
இன்டென்ஷன் இருக்கும்.
அதனால அவர் வந்து அப்பப்போ இஎன்டி டாக்டர் பார்க்க பார்க்க ஜிஹெச்க்கு வந்துட்டுருப்பார். சரி, நான் டுவெண்ட்டியத் அன்னைக்கு அவர் ஜிஹெச்க்கு வந்துடுறேன் இது மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே வந்து அந்த மாதிரி ஒரு இது பண்ணி, ஸோ இருபதாம் தேதி இவங்க இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு மனைவியே இவங்களுக்கு எப்படின்னா பார்க்கணும் பார்க்கணும்னு துரு துருன்னு இருக்கு இல்லையா, அதனால இவங்க கிளம்புறாங்க.
ம்.
அவங்க அத்தையும் இரு நானும் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, பையனுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து குலோப் ஜாமுன் குலோப் ஜாமுன் செஞ்சு நைட்டே செஞ்சு வச்சிடுறாங்க.
ஓ! குலோப் ஜாமுன்.
செஞ்சு வச்சு அவன் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அவருக்கு சூப்பாவது கொடுப்போம், அவன் ஏற்கனவே உடம்பு சரியில்லாமல் இருக்கிற பையன் இப்படி வந்து நம்ம ஏதாவது கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பு கொஞ்சம் செஞ்சு எடுத்துகிட்டு அந்த குலோப் ஜாமுன் செஞ்சு எடுத்துகிட்டு அவங்க போகிறாங்க.
குலோப் ஜாமுன்.
முந்தின நாளே இவங்க வந்து அவங்க அத்தை வந்து அவங்க தானே அந்த ட்ரெஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு பொறுப்பு வீட்டில். அதனால் மருமகளை கூட்டிகிட்டு போயிட்டு, இங்கே பாருமா மொதல் கல்யாண நாள் வருது இல்லை, நீ ஏதாவது எடுத்துக்கணுன்னு இவங்களுக்கு அவ்வளோ அழுகையாக வருது.
<laughs> ம்.
சரி, அதனால அவங்க வந்து நீ எடுத்துக்கோ, நாளைக்கு புருஷனை எப்படியும் பார்ப்ப, அதனால நீ எடுத்துக்கோ, ரெண்டு பேரும் நீ கல்யாண நாளில் ஒரு நல்லதாக ஒரு சேலை கட்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிட்டு போய் ஒரு மெரூன் கலரில் ஒரு பட்டு சேலை ஒன்று எடுத்து கொடுக்குறாங்க. அதை தான் கட்டிக்கிட்டு அடுத்த நாள் அங்கே ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அதே போல் இஎன்டிக்கு அவர் பிரச்சனைக்காக பார்க்குறதுக்கு வர்றாரு. டாக்டர் ரூமில் தான் வச்சு இவங்க வந்து பார்க்குறாங்க அவரை. பார்த்துட்டு அப்பவும் ஒன்றும் பேச முடியல, எதுவும் பேசலையாம். யாரும் பார்க்குறது அவ்வளோதான். அந்த பார்த்ததே வந்து அப்படி வந்து ஒரு ஒரு ரொம்ப நாள் பேசின சந்தோஷம் அவங்களுக்கு கிடச்சிடுது. பட் அப்படி வரும்போது இவங்க பார்த்துடணுன்ட்டு அது பண்ணி பார்த்துருக்காங்க அந்த டே.
ம்.
ஸோ இப்படி தான் அவங்களும் இந்த ஃபர்ஸ்ட் இதை மட்டும் மறக்கவே முடியாது என்னால், அவ்வளோ மென்டல் அகனி இருந்த டே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க அந்த ஆனிவர்சரியை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் வந்து அவர் வந்து அந்த டே வந்து எங்கே எந்த ஊரில் இருந்தாலுமே வந்து அவர் வந்து மனைவிக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு அந்த முக்கியமாக ட்ரெஸ்ஸில் ஏதாவது ஒரு சேலை எடுத்து கொடுத்துருவார் அவர். மனைவிக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட்டு, என்ன கிஃப்ட்டு கொடுக்குறது, மனைவி பெண்கள்னால் கொஞ்சம் சேலையை விரும்புவாங்க அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் சேலையை எடுத்து கொடுப்பாரு.
ம்.
அவருக்கு முன்னாடியெல்லாம் அவரே மனைவியை கூட்டிகிட்டு போய் வெளியில் போய் வாங்கி கொடுப்பாராம். அதுக்கப்புறம் கொஞ்சம் இதெல்லாம் அரசியலில் கொஞ்சம் இதெல்லாம் ஆனதுக்கப்புறம் நேரில் எல்லாம் போகிறதில்ல. அதுக்கப்புறம் வந்து பொண்ணு அவங்க செந்து இருக்காங்க, அவங்கள விட்டு, இல்லைன்னா அவங்களோட இவங்களோட தங்க இருப்பாங்க ஜெயந்தின்னு சொல்லிட்டு அவங்கள விட்டு, அது மாதிரி யாரையாவது ஒருத்தரை விட்டு அந்த சேலை வாங்கி அது போல் கொடுத்துறது உண்டு. ஏதாவது ஒரு பத்தாவது திருமண நாளுங்கிறப்போ ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஸோ அந்த சமயத்தில் ஏதாவது ஒரு தோடு இல்லை வளையல் அது போல் வாங்கி தந்திருக்காராம். ஒரு தடவை வந்து பத்தாவது திருமண நாளுக்கு இவர் திருச்சியில் இருந்திருக்காரு.
ம்.
அப்புறம் வந்து ஒரு சின்ன காசு, இந்த இது இருக்கு இல்லையா, தாலியில் போட்டுப்பாங்கல்ல, கோர்த்து போட்டுப்பாங்கல்ல, அது மாதிரி ஒரு பவளம் வச்ச ஒரு காசு, அதை வந்து அங்கேருந்து ஆசையாக வாங்கிட்டு வந்திருக்காரு மனைவிக்கு.
ம்.
வாங்கிட்டு வந்து இங்கே கொடுத்தோன்னே இவங்களும் தாலியில் கோர்த்து போட்டுட்டாங்க. ஸோ அந்த நினைவு, அந்த டேயோடைய நினைவுக்கு ஏதோ ஒன்று அவங்க ஹஸ்பண்ட் வந்து அது கிஃப்ட் அவங்களுக்கு கொடுக்குறது உண்டு. இவங்களும் கொடுப்பாங்க கிஃப்ட்டு. அவருக்கு வந்து ரொம்ப அவர் இதெல்லாம் போட்டுக்க மாட்டார், செய்ய மாட்டாருங்கிறதுனால சட்டை மட்டும் அது ஒயிட் இல்லாமல் சாதாரணமாக இவங்க வெளியிலெல்லாம் வர்றதுக்கான ஒரு சட்டை, கட்டம் போட்டது கோடு போட்டதுன்னு சொல்லிட்டு அவருக்கு என்ன இவங்க எடுத்து கொடுக்குறாங்களோ இவங்க தான் எடுத்து கொடுப்பாங்க. என்ன ட்ரெஸ்ஸுனாலும் இவங்க தான் எடுத்து கொடுப்பாங்க. அது போல் ஏதாவது ஒரு ட்ரெஸ் அவங்க எடுத்து கொடுப்பாங்க. அவர் நார்மலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் சார் வந்து ஒரு எந்தவித அந்த இதெல்லாம் போட்டுக்க மாட்டார். எந்தவித அந்த கல்யாணத்தப்போ கூட மாப்பிள்ளை இது போட்டுக்கணும் அது போட்டுக்கணும்பாங்களா, அது போல் எதுவுமே போட்டுக்க மாட்டார்.
ஆர்னமெண்ட்ஸ்.
ஆனால் அவர் நீங்கள் எங்கே எந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னாலும் ஒரு மோதிரம் போட்டிருப்பார்.
ம்.
அந்த மோதிரம் எப்போவுமே கலட்டினதே கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, அது வந்து அவங்க மாமனார் வந்து ஒரு மோதிரம் அவங்க கல்யாணத்துக்காக அவர் ரொம்ப ஆசையாக எஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இனிஷியல் போட்டு அந்த எஸ்ஸுக்குள்ளே அந்த ஒரு வைரக்கல் பதிச்சது. அப்புறம் அதுக்கு வந்து அதுக்கு கரை கட்டின மாதிரி ஒரு கருப்பு சோப்பு கரை கட்டி, அப்போ அவர் கலைஞரோட மிகப்பெரிய அபிமானியாக இருந்திருக்காரு அப்போது. அதனால் அந்த சமயத்தில் அவர் வந்து அந்த மாதிரி ஒரு நல்ல அழகான ஒரு மோதிரத்தை மாப்பிள்ளைக்குதான் செய்ய வச்சு அது வந்து நீங்கள் இதை க போட்டுக்கணும் அப்படின்னு சொன்னப்போ அவர் வந்து அதை கழட்டவே இல்லை, அப்படியே தான் போட்டுகிட்டே இருக்கார். இப்போ வரைக்குமே அதை அவர் கையை விட்டு அவர் கழட்டினதே கிடையாது. ஏன்னா மா மாமனார் பேரில் அவருக்கு அவ்வளோ ரெஸ்பெக்ட் ஜாஸ்தி. நம்ம சாதாரணமாக சொல்லுவோம், நான் சாதாரண வீட்டுகளில் கூட கொஞ்சம் மாப்பிள்ளை முறுக்கு இருக்கும், மாமனார் வீட்டுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு அது எப்போனா அப்படி தான் போவாங்க, இல்லை ரொம்ப போக மாட்டாங்க, ரொம்ப கொஞ்சம் ஒரு இது பண்ணிப்பாங்க. ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் அப்படி எதுவுமே கிடையாது. ஏன்னா ரொம்ப அவங்க மாமனார் ரெஸ்பெக்ட் பண்ணுவார், அதனால அவர் விருப்பமாக போவார். மாமனார் வீட்டுக்கு அவங்க கூப்பிட்டாங்கன்னா விருப்பமாக போயிடுவார். அதனால இவங்களுக்கு ஏன்னா ஒய்ஃபுக்கு வந்து அது ரொம்ப சந்தோஷம் கொடுக்கும்.
ஒருவேளை அந்த ஒய்ஃபுக்கு இதெல்லாம் பிடிக்குதுங்கிறதுனால அவர் அந்த சைக்காலஜி, ஒய்ஃப் சைக்காலஜி தெரிஞ்சுட்டு பண்ணியிருக்காரு போல இருக்கு.
ம்.
அதனால ரொம்ப பிடிக்கும். அவன் அங்கே போனால் அந்த திருவெண்காட்டுக்கு போகிறதுனாலே இவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
அதனால இவர் வந்து எப்போது நம்ம வீ அங்கே போகலாம் அப்படின்னாலும் அங்கே போயிட்டு அவங்க மாமனார்கிட்ட வந்து அவங்க ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவர்கிட்ட நல்லா பேசுவாங்க. ரெண்டு பேரும் நல்லா பேசுவாங்களாம், மாமனாரும் மாப்பிள்ளையும்.
மாமியார்.
ஆ
ஆக்சுவலாக ஒரு ஒரு மிகப்பெரிய கேள்வி மேம், மேம் பற்றி. மேமோட ஃபேஸ் அமைப்பு, அவங்களோட பேசுகிற விதம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாந்தமாக இருக்கும்.
ஆமாம்
அதாவது அந்த பயஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாகவும் ரொம்ப ஒரு கடவுள் சார்ந்த ஒரு முகம்னு கூட சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம்.
இன்னொன்று ஒரு அம்மா அப்படின்னு ஒரு ரோல் வரும்போதும் பார்த்தீங்கன்னா கேரிங்கான ஒரு மதர் தான், மதராகவும் தெரிவாங்க, ஒரு கேரிங்கான ஒய்ஃபாகவும் தெரிவாங்க.
ம் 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 ம்
எப்படி மேம் இந்த மாதிரி அவங்க கிட்ட ஒரு அம்சம்?
கரெக்ட். ஒரு லட்சணமாக இருப்பாங்க, அந்த ஒரு மங்களகரமாக இருப்பாங்க பார்க்குறதுக்கு.
ஆ
அது அவங்களுடைய அந்த அம்மாவுடைய முக சாயல் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு. ஏன்னா அந்த சாயல் தான் அவங்க பையனுக்கும் கூட வந்திருக்கு.
பையனுக்கு.
கரெக்டாக அந்த தாடை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி அவருடைய அவருக்கு வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க முடி பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு சாட்டை மாதிரி இருக்கும் முடி.
ம்.
அது போல் வந்து ஒரு முடின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க அப்பா வந்து இவங்க அப்பா அந்த அம்மாவை வந்து ரசித்து ரசித்து அவங்க ஏதோ சீவுவாங்களாம்.
ஆ ஆ
முடி சீவும் போது அந்த சீவுறதுல கொட்டும்ல முடி, அதை எடுத்து எடுத்து அவர் வந்து வச்சுப்பாராம், சேர்த்து வச்சுப்பாராம்.
சேர்த்து வைக்கிறது. ஆ
என்னென்னா அந்த முடியை வந்து அந்த அளவுக்கு அந்த காலத்தில் ரசிச்சிருக்காரு அவங்க அப்பா. அவங்க திடீர்னு தவறின உடனே அவருக்கு அவருக்கு இருந்த சொத்து அப்படிங்கிறது அந்த அவர் சேர்த்து வச்சிருந்த ஒய்ஃபோட முடி. அப்போது அந்த அவர் வந்து அந்த முடியை வந்து அப்படி வந்து ஒரு காதல் மனைவி பேரில் இருக்கக்கூடிய அந்த காதலை வந்து எப்போவுமே அந்த முடியை அப்படியே பார்த்து அப்பப்போ எடுத்து எடுத்து பார்ப்பாராம். அது வந்து ஒரு குழந்தையா இவங்க வந்து அதை கவனித்து அவங்களுக்கே வந்து அது ரொம்ப மனசில் இதுவாகி அந்த ஞாபகங்கள் இன்னும் கூட அவங்கள்ட்ட இருக்குது. அந்த மாதிரி அந்த அம்மா சைடு முடி இருக்குல்ல, அவ்வளோ முடி, அந்த முடி வந்து இவங்களுக்கு அப்படியே வந்திருக்கு.
டிட்டோ.
பயங்கர ஒரு சாட்டை மாதிரி முடின்னா சாட்டை மாதிரி முடி தான், நல்லா அடர்த்தியாகவும் இருக்கும், நீளமாக இருக்கும். ஸோ அதை வந்து அவங்க நல்லா மெயின்டைனும் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பா இத்தனைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து முகத்தில் ஒரு க்ரீமு, மேக்கப்பு அது போல் எதுவுமே போட்டுக்க மாட்டாங்க.
ஆ
லிப்ஸ்டிக்கு எதுவும் மை கூட வச்சுக்கிறது இல்லை.
வெரி சிம்பிள், கோடு எடுத்து அழகாக வாரிருப்பாங்க.
ஆமாம். ஆ
மேம் வந்து அவங்க குட்டி வயசுலேயே வந்து அம்மா தவறிட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஸோ இவங்களுக்குள்ள அந்த அந்த பண்பு, அந்த பற்றெல்லாம் எப்படி மேம் வந்தது?
ஆ இதுவும் ஒரு நல்ல கேள்வி தான். என்னென்னா இவங்க வந்து ரெண்டு காரணம். ஒன்று வந்து இவங்களுடைய பாட்டி, அதாவது அப்பாவுடைய அம்மா, அவங்க தான் வந்து இது போல் அம்மா தவறிட்டாங்க, க தாயில்லாத பிள்ளைங்களா இருக்காங்க, இவங்களை வந்து நம்ம ஒரு பண்போட கலாச்சாரத்தோட நம்மளுடைய அந்த சொல்கிற பேச்சு கேட்கக்கூடியவங்களா, எல்லார் மேலேயும் மரியாதை இருக்கக்கூடியவங்களா இந்த பிள்ளைங்களை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை இவங்க தங்கச்சியை இப்படி தான் அவங்க வளர்த்துருக்காங்க.
ம். வளர்க்கணும்.
ஸோ அதனால இவங்களுக்கு வந்து அந்த கல்ச்சர் வந்து ரொம்ப எல்லாமே வந்து கரெக்டாக அந்த ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து யார்கிட்ட பண்பாக எப்படி பேசணும், என்ன மாதிரி இருக்கணும், என்ன மாதிரி ஈவன் ஆன்மீக ஈடுபாடு கூட அவங்க பாட்டிக்கிட்ட இருந்து வந்தது தான்.
ம்.
சின்ன விஷயங்கள்லேருந்து எல்லாமே வந்து அவங்க வந்து சொல்லி கொடுத்து இப்படி இப்படி இருக்கணும், என்ன ஓ நாளைக்கு உன்னை எப்படி வளர்த்தாங்கன்னு சொல்லிட்டு கேட்டுடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதை சொல்கிறம்போது இவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த அந்த பண்புகள் அவங்களுக்குள்ளே வந்துடுது.
கேட்கக்கூடாது.
அதனால யாருக்கிட்ட எப்படி பேசினாலும் ஒரு ஸ்மைலிங் ஃபேஸ் இருக்கும். இன்னொன்று அவங்க அப்பா அப்பா வந்து ரொம்ப எல்லா அவங்க ஆசிரியராக இருந்தவர், ஜெயராமன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பேர். ஸோ அவருடைய ஒரு வளர்ப்பும் கூட ஒரு நல்ல ஒரு பண்பான ஒரு வளர்ப்பு. அதனால் அவங்கள்ட்ட இருந்து அவங்க கற்றுக்கிட்டு இந்த டீனேஜில் என்ன ஆஃப்டர் ஆல் ஒரு பதினாறு வயசுன்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு.
கத்துக்கிட்டது.
அப்போது பதினாறு வயசில் அவங்க கல்யாணமாகி வரும்போது, ஆமாம், அதனால அந்த அந்த இயல்புகளோடு தான் அவங்க இருந்தாங்க.
அப்பா!
அதனால தான் ஒரு கூட்டு குடும்பம், நிறைய பேர், நிறைய கேரக்டர்ஸு, ஒவ்வொருத்தரையும் எப்படி எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணணும், எப்படி இது பண்ணணும், எல்லாம் வந்து அவங்களுக்கு அது அத்துப்படியானது காரணமே அவங்களோட குண இயல்பு தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எயிட்டிஸில் நினைக்கிறேன் தண்ணி பஞ்சம் ஒரு தடவை.
ஆ, ஆ, ஆ.
இப்போ தண்ணி இந்த இதுலெல்லாம் தண்ணி லாரி வரும்.
ஆஹாஹா.
அதே போல் தண்ணி லாரி வந்து தான் ஈவன் கோபாலபுரத்துக்கு கூட அந்த அந்த தெருவில் நிற்கும்.
ம்.
எல்லாத்துக்குமே அப்போ தண்ணி லாரி தான். அதே போல் அவங்களும் அந்த வரிசையில் நின்று தான் பிடிச்சிட்டு இருந்தாங்க அந்த சமயத்தில். அந்த சமயத்தில் தண்ணி லாரி வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் எல்லாம் குடம் எடுத்துகிட்டு குடு குடுன்னு போவாங்க இல்லையா. இவரும் வந்து அந்த தண்ணி பிடிக்கிற இடத்துல அவங்க அம்மா பிடிச்சி, அதே சமயம் அவங்களுக்கு என்ன விருப்பமோ இல்லை அவங்களுக்கு இது பிடிச்சிது பிடிக்கல அப்படின்னா அந்த ஹஸ்பண்டுக்கும் சில பொறுப்பு இருக்குது. அது மாதிரி என்கிட்ட அவங்க வந்து சொன்னாங்க இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் தான் இது போல் அந்த கிரேஸ் எல்லாம் இருந்தபோது எனக்கு நான் ரொம்ப விரும்பினேன் தான். ஆனால் ஒய்ஃபாக அதுவா அப்படின்னு பார்த்தா எனக்கு ஒய்ஃபோட விருப்பம் தான் முக்கியம். அந்த குடும்பம் நல்லா இருக்கணும், ஒய்ஃபோட விருப்பம் தான் முக்கியம். அதனால நான் எனக்கு வேண்டான்னு நான் சொல்லிட்டேன்.
இதே போல் தொடர்ந்து நீங்கள் சுவாரஸ்யமான பல வீடியோக்களை பார்க்க எங்களது nayaki tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.